ஈழப் போராட்டத்தின் பாதிப்பையும் வலிகளையும் வெளிப்படுத்தும் விதமாக உருவாகியுள்ள கண்ணம்மா யாழில் திரையிடல். லண்டனில் பிரித்தானிய எம்பி உமாகுமரன் முன்வைத்த இலங்கை தமிழர்கள் தொடர்பில் கோரிக்கை. இரணைமடு கமக்கார அமைப்புகளின் சம்மேளனம் தொடர்பான பல்வேறு முறைகேடுகள் அம்பலம். 100 நவீன சொகுசு மின்சார பேருந்து வழங்க சீனா நடவடிக்கை, சீன தூதுவர் தெரிவிப்பு. நாடெங்கும் வைத்தியர்கள் இன்று போராட்டம், சுகாதாரத்துறை முடங்கும் அபாயம். யாழ் போதனா வைத்தியசாலையின் சேவைகள் குறித்து பாராளுமன்ற சுகாதார மேற்பார்வை குழுவில் ஆராய்வு. கரைவலை தொழிலை ஊக்குவிப்போர் மீது மிக கடுமையான நடவடிக்கை தேவை, ரவிகரன் எம்பி வலியுறுத்து. கிபுல்ஓயா திட்டம் குறித்து சத்தியலிங்கம் முன்வைத்த குற்றச்சாட்டு. வன்முறையின் ஊடாக ஆயுதங்களை ஏந்தி அரச பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே ஜேவிபியின் நிலைப்பாடு, விமல் வீரவன்ச. முற்றுமுழுதாக இலங்கை கலைஞர்களின் பங்கேற்பில் தயாரிக்கப்பட்ட கண்ணம்மா திரைப்படத்தின் சிறப்பு திரையிடல் யாழ் ராஜா திரையரங்கில் நாளை தினம் சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு இடம்பெறவுள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட படக்குழு இதனை தெரிவித்துள்ளது. ஏ மூவிஸ் தயாரிப்பில் ஜூட் சுகியின் இயக்கத்தில் உருவாகியுள்ள கண்ணம்மா திரைப்படத்துக்கு பிரசாத் கிருஷ்ண பிள்ளை இசையமை வழங்கியதுடன் படத்தொகுப்பை சிவனேசன் மேற்கொண்டுள்ளார். மூத்த கலைஞர்களான Raj Mahendra Singam, Jude Collins, Sabesan Shanmuganathan, captain Baskaran, Suvis Raghu, Jasmine Jeeveswaran உள்ளிட்டவர்கள் பல இளம் கலைஞர்களும் இதில் நடித்துள்ளார்கள்.
வருகிற சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு ராஜா திரையரங்கில் எங்களுடைய கண்ணம்மா திரைப்படம் திரையிடப்படுகிறது. எல்லாருமே வந்து இந்த திரைப்படத்தை பார்த்து உங்களோட ஆதரவை தாங்க. இது முற்று முழுதாக ஈழத்து கலைஞர்களை மட்டும் பயன்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம். மக்களை சென்றடைய வேணும், அதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த திரைப்படம் எங்களது பேச்சு வழக்கில் எடுக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய மக்களோட வாழ்வியலை பதிவு பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தில் ஈழத்தில் உள்ள முக்கியமான மூத்த கலைஞர்கள் எல்லாமே நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் வருகிற சனிக்கிழமை 5 மணிக்கு ராஜா திரையரங்கில் திரையிடப்படுகிறது. இந்த செய்தியை உங்களோட நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்க. எல்லாருமே வந்து இந்த திரைப்படத்தை பாருங்கள். ஏன்னா முற்றிலும் ஈழத்து கலைஞர்களை மட்டும் பயன்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் எல்லா மக்களுமே அதை பார்த்து உங்களோட கருத்தை தெரிவிக்கணுமென்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் வந்து சபேஷன் சண்முகநாதன். இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரம் ஏற்று நடிக்கின்றேன். இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த ஜூட் சுஹி இயக்குனருக்கும் இந்த வாய்ப்பை வழங்கி தந்த ராஜா மகேந்திர சிங்கம் சார் அவர்களுக்கும் நன்றி. இந்த படம் வந்து முற்று முழுவதாக எங்களோட மண்ணியல் வாழ்வியல் சம்பந்தமான படமாக அமைந்திருக்கிறபடியால் புலம்பெயர் தேசங்களிலும் இந்த படம் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. முதலாவதாக ஆஸ்திரேலியாவிலும், அடுத்தது அதனைத் தொடர்ந்து கனடா, அப்புறம் நெதர்லாண்ட், அதுக்கு பிறகு லண்டன், பிரான்ஸ் என்று சொல்லி பல இடங்களில் இந்த படம் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. அதை தாண்டி இலங்கையிலும் கிளிநொச்சி, மட்டக்களப்பு போன்ற இடங்களிலும் இந்த படம் காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் இந்த படத்துக்கு உங்களது ஆதரவை தந்து எங்களை மென்மேலும் வளரச் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் விஜய் இந்துஜா, கிளிநொச்சி கண்ணம்மாண்டா தெரிஞ்சிருக்கும். கண்ணம்மான திரைப்படத்துக்கு வந்து எனக்கு வந்து வாய்ப்பு தந்ததுக்கு முதலாவது என்னுடைய படக்குழுவுக்கு நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். இது என்னுடைய முதல் முழு நீள திரைப்படம் என்றே சொல்லிக்கொள்ளணும். அப்போ இந்த திரைப்படத்தில் வந்து இந்த திரைப்படம் மூலமாக இனிவரும் காலங்களில் எங்களுடைய படம் பேசப்படும். அது மட்டும் ஈழத்தில் மாத்திரம் இல்லாமல் புலம்பெயர் தேசங்கள்லையும் சரி எல்லா நாடுகள்லையுமே எங்களுடைய படம் பேசப்படும். எங்களுக்கான ஒரு நல்லதொரு அடையாளம் கிடைக்கும். எங்களுடைய நம் நாட்டு கலைஞர்களுக்கான நல்லதொரு அடையாளம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் வலியுறுத்தியுள்ளார். பிரித்தானியாவில் வாழும் தமிழர்களின் சமூக, பொருளாதார மற்றும் பண்பாட்டு பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் லண்டனில் இடம்பெற்ற தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் அவர் இதனை தெரிவித்தார். பிரித்தானிய தமிழர் சமூகத்தின் வெற்றி பிரித்தானியாவின் வாக்குறுதியையும் புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் திட நம்பிக்கை மற்றும் உறுதியை வெளிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது பெற்றோர் இலங்கையில் இழந்த வாய்ப்புகள் மீண்டும் கட்டியெழுப்ப பிரித்தானியாவில் கடினமாக உழைத்ததாக தெரிவித்தார். அத்துடன் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றும் தமது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் அவர் வலியுறுத்தினார். இதன் ஒரு பகுதியாக போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக பிரித்தானிய வெளிவிவகார அலுவலகம் விதித்துள்ள தண்டனைகளையும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழ் செயல்பட்டு வரும் இரணைமடு கமக்கார் அமைப்புகளின் சம்மேளனம் தொடர்பான பல்வேறு முறைகேடுகள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினூடாக அம்பலமாகியுள்ளன. இரணைமடு குளத்தின் கீழ் செயற்பட்டு வரும் கமக்கார் அமைப்புகளின் சம்மேளனமானது கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரையான கடந்த 12 ஆண்டுகளாக பெரும்போகம் மற்றும் சிறுபோகத்தில் விவசாயிகளிடமிருந்து அறவிடப்பட்ட பல கோடி ரூபாய் நிதியினை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிதி முறைகேடுகளுக்கு பின்னால் மாவட்டத்தின் உயர் பதவிநிலை அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் உடந்தையாக இருந்துள்ளனர். இது தொடர்பில் தேசிய கணக்காய்வு திணைக்கள அதிகாரிகள் கடந்த 7ஆம் 8ஆம் திகதிகளில் கிளிநொச்சிக்கு விஜயம் செய்து இரணைமடு கமக்கார் அமைப்புகளின் சம்மேளனத்தினால் விவசாயிகளிடமிருந்து நிதி சேகரிப்புக்கு பயன்படுத்திய பற்றுச்சீட்டு புத்தகங்கள் மற்றும் ஏனைய ஆவணங்கள் என்பனவற்றை மேலதிக விசாரணைகளுக்காக எடுத்து சென்றுள்ளனர். அத்துடன் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் கிளிநொச்சி மாவட்ட அலுவலகத்தில் கோவையிடப்பட்டிருந்த இரணைமடு கமக்கார அமைப்புகளின் சம்மேளனம் தொடர்பான ஆவணங்கள் மற்றும் கிளிநொச்சி கமநல சேவை நிலையத்தில் மகளங்காடு கமக்கார அமைப்பினது கோவையிடப்பட்ட ஆவணங்கள் என்பனவற்றை மேலதிக விசாரணைக்காக எடுத்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக ஊழல்களுடன் தொடர்பட்ட மேலும் பல்வேறு வியப்பூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 2013ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் குறித்த அமைப்பு செயற்பட தொடங்கியுள்ளதுடன் விவசாயிகளிடமிருந்து பெருந்தொகை நிதிகளை அறவிட்டுள்ளனர். இதனை பதிவு செய்யும் நோக்கில் 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி அன்று கமநல அபிவிருத்தி திணைக்களம் ஊடாக விண்ணப்பித்த நிலையில் அன்றைய தினத்தில், அதாவது 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி அவ்வமைப்பின் உப சட்ட விதிகளை அப்போதைய பிரதி ஆணையாளர் அவர்களால் அங்கீகரிக்கப்படாது நீர்ப்பாசன திணைக்களத்தின் அனுமதி பெறப்படாமல் DAD 24FF03 என்ற பதிவிலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. அதாவது ஆணையாளர் நாயகத்தின் 75211 இலக்க சுற்று நிறுவத்துக்கு அமைய நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் உள்ள பெரிய நீர்ப்பாசன குளத்துக்குரிய கமக்கார அமைப்பொன்றுக்கு DI என்ற பதிவிலக்கத்துடன் பதிவு செய்ய வேண்டிய பதிவிலக்கத்துக்கு பதிலாக கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் கீழ் உள்ள சிறிய அமைப்புகளுக்கு வழங்கப்படுகின்ற DA என்ற பதிவிலக்கம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளமை அம்பலமாகியுள்ளது. இவ்வாறான மோசடிகளுக்கு பின்னால் கிளிநொச்சி மாவட்டத்தின் மிக பெரும் பதவிகளில் உள்ள அதிகாரிகள், அரசியல்வாதிகள் பின்புலத்தில் உள்ளதாக அறிய முடிகிறது. கடந்த 12 ஆண்டுகளாக இவ்வாறு விவசாயிகளிடமிருந்து பெருந்தொகையான நிதியை அறவிடுவதற்கு அனுமதியை வழங்கிய மாவட்டத்தின் உயர்நிலை அதிகாரிகள், திணைக்கள தலைவர்கள் இந்த நிதி நடவடிக்கை தொடர்பிலும் அதன் பதிவு தொடர்பிலோ இதுவரை ஆராயப்படாமல் இருந்தது ஒரு மோசடியை வழிவகுக்கின்ற செயற்பாடாக அமைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு 100 நவீன சொகுசு மின்சார பேருந்துகளை விரைவாக வழங்குவதற்கு சீனா நடவடிக்கை எடுத்து வருவதாக இலங்கைக்கான சீன தூதுவர் ஈசன் ஹாங் தெரிவித்துள்ளார். மல்பத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்க தேரர் பரகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் ஆகியோரை நேற்று சந்தித்து ஆசி பெற்ற போது சீன தூதுவர் இவ்வாறு தெரிவித்தார். எரிபொருள் பயன்பாட்டில் ஏற்படும் பாரிய சுற்றுச்சூழல் மாசு மற்றும் அந்த விடயங்களை தடுப்பதன் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ள ஒரு பேருந்தின் விலை சுமார் 225,000 அமெரிக்க டாலர்கள் என சீன தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடு தழுவிய ரீதியில் 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. குறித்த போராட்டம் இன்று வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச சுகாதார சேவை மற்றும் வைத்தியர்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு என்பன தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை அரசு நிறைவேற்றவில்லை என்பதால் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் சிறார் வைத்தியசாலைகள், புற்றுநோயாளர் வைத்தியசாலைகளில் இந்த போராட்டம் இடம்பெறாது என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
யாழ் போதனா வைத்தியசாலையின் தற்போதைய சேவைகள் மற்றும் எதிர்காலத்தில் விரிவுபடுத்த வேண்டிய சேவைகள் தொடர்பான விடயங்கள் பாராளுமன்ற சுகாதார மேற்பார்வை குழுவின் கூட்டத்தில் விரிவாக ஆராயப்பட்டது. மேற்படி குழு கூட்டம் வைத்தியர் நிகால் அபேசிங்கவின் தலைமையில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இதன்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள் மற்றும் யாழ் மருத்துவ பீடாதிபதி குழுவினர் கலந்து கொண்டு வைத்தியசாலையின் தற்போதைய நிலைமை மற்றும் சேவைகள் குறித்து விரிவாக விளக்கினார்கள். குறிப்பாக ஆளணி பற்றாக்குறை காரணமாக வைத்தியசாலை எதிர்நோக்கும் சவால்கள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதற்கு தீர்வாக எதிர்வரும் காலங்களில் தேவையான சுகாதார ஊழியர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மேற்பார்வை குழு உறுதியளித்துள்ளது. மேலும் வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உள்ளிட்ட தற்போதைய ஆளணி அதிகரிப்பதற்கான அனுமதியை பெறுவதற்காக விரைவில் மேலதிக கலந்துரையாடல் நடத்தப்பட உள்ளதாக தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இலங்கையில் உள்ள 3 தேசிய வைத்தியசாலைகளுக்கு அடுத்ததாக யாழ் போதனா வைத்தியசாலையை 4வது தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்துவது குறித்து தீர்மானம் எடுக்கப்பட்டது. இதற்காக தேவையான அடிப்படை ஆளணி அதிகரிப்பு மற்றும் சில முக்கிய சேவைகள் விரிவுபடுத்தப்பட்டு தேசிய வைத்தியசாலையாக அறிவிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வைத்தியசாலை நிலவும் இடப்பற்றாக்குறை, புதிய விடுதிகள் அமைப்பது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதிய 10 மாடி கட்டிட தொகுதி அமைப்பதற்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றது என தெரிவிக்கப்பட்டது. இந்த வருடத்தில் வைத்தியசாலையின் சேவைகளுக்கான உபகரணங்கள் கொள்வனவு மற்றும் திருத்தப் பணிகளுக்கான நிதி விடுவிப்பு குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பல்வேறு பிரிவுகள் சிறப்பாக இயங்கி வருகின்றமை பாராட்டப்பட்டது. சட்டவிரோத கரவலை தொழில்முறையை மேற்கொள்வதற்கு கடந்த கால அரசுகளும் அமைச்சுக்களும் அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்களும் கடற்தொழிலாளர்களை ஊக்கப்படுத்தியதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டினார். அவர் இது தொடர்பாக குறிக்கின்ற போது சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கைகள் வடக்கு கிழக்கு கடற்பரப்புகளில் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக சுருக்கு வலை, வெளிச்சப்பாச்சி மீன்பிடித்தல், வெடிவைத்து மீன்பிடித்தல் போன்ற சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகள் வடக்கு கிழக்கு கடற்பரப்பில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டி இத்தகைய சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துமாறு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இத்தகைய சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நோக்குடன் கடற்தொழில் அமைச்சர், பிரதி அமைச்சர் செயற்பட்டு வருகிறீர்கள் என்பதை நான் அறிவேன். நிச்சயமாக இவ்வாறான சட்டவிரோத கடற்தொழில் செயற்பாடுகளை மேற்கொள்ளும் எவராக இருப்பினும் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழர் வளங்களை சூறையாடி வன்னி பெருநில பரப்பில் கட்டமைக்கப்பட்ட சிங்கள குடியேற்றங்களுக்கு மேலும் வசதி அளிக்கவே கிபுலுஓயா நீர்ப்பாசன திட்டத்தை அரசாங்கம் இப்போது முன்னெடுக்கிறது என பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், கிபுலோயா திட்டமானது 2011ஆம் ஆண்டு திட்டமிடப்பட்டு 4 வருடங்களில் முடிப்பதற்கு திட்டமிடப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களில் பணிகள் கிடப்பில் போடப்பட்டன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசு இப்போது திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த 23,456 மில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதோடு இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் 2,500 மில்லியன் ரூபாய்கள் ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திட்ட முன்மொழிவுகளில் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நீர்த்தேவை நிவர்த்தி செய்யும் திட்டம் என கூறப்பட்டாலும் 1983ஆம் ஆண்டு வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட சிங்கள குடியேற்ற பகுதியான மகாவலி எல் வலயத்துள் நீர்த்தேவைக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்படுகிறது. மகாவலி எல் வலயம் 480,000 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது. இந்த திட்டத்தை ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி ஆணையம் மற்றும் உணவு மற்றும் விவசாய நிறுவனம் இணைந்து 1964-68 காலப்பகுதியில் திட்டமிட்டிருந்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். வன்முறையினூடாக ஆயுதங்களை ஏந்தி அரச பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே தற்போது மக்கள் விடுதலை முன்னணியின் நிலைப்பாடாக உள்ளது. அவ்வாறு இவர்களால் அரசு அதிகாரம் கைப்பற்றப்படும் பட்சத்தில் இந்த நாட்டில் தேர்தலற்ற தனி கட்சி ஆட்சி உருவாகும். இந்த எதேச்சதிகார சவாலுக்கு எதிராக ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மகா சங்கத்தினராகவே இருந்தாலும் அவர்கள் தம்மை தாக்கினால் தாமும் பதில் தாக்குதல் நடாத்துவோம் என அமைச்சர் லால் காந்த பகிரங்கமாக தெரிவித்தார். இதுவே ஜேவிபியின் உண்மையான முகம். இது இலங்கை என்ற நாடாகும். இந்த நாட்டுக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பிரதாயங்கள் உள்ளன என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்துகின்றோம். இவ்வாறானவர்களை தொடர்ந்தும் ஆட்சியில் வைத்திருப்பதா அல்லது ஆட்சியிலிருந்து விரட்டி அடிப்பதா என்பதை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். தமக்கு அரசியல் அதிகாரம் இருப்பதாகவும் ஆனால் அரசு அதிகாரம் இல்லை என்று லால்காந்த கூறுகிறார். அரசு அதிகாரம் என்பது முப்படைகளை தமது ஆதரவாளர்களை கொண்டு நிரப்புவதாகும். அதே போன்று நீதிமன்றம், அரச நிர்வாகம் என்பனவற்றிலும் கட்சி ஆதரவுகளை நியமித்து தனி கட்சி ஆட்சியை நிறுவுவதே அரசு அதிகாரமாகும். பெற்றுக்கொண்டுள்ள அரசியல் அதிகாரத்தை கொண்டு அனைத்தையும் ஜேவிபி மயமாக்குவதற்கு நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கத்தின் இந்த எதேச்சதிகார முயற்சிகளை தோற்கடிப்பதற்கு மக்கள் முன்வர வேண்டும். லெனின் கொள்கைகள் தொடர்பான கூட்டத்திலேயே லால்காந்த இவ்வாறானதொரு கருத்தை முன்வைத்தார். ஆனால் இந்த சந்தர்ப்பத்திலும் லெனின் பௌத்தத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கவில்லை. ஜேவிபி அரசாங்கத்தின் உண்மையான நோக்கத்தை மக்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் அது அபாயமிக்கதாகும். இவர்கள் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக லெனினை பயன்படுத்திக் கொள்வதாக தெரிவித்துள்ளனர். வன்முறையினூடாக ஆயுதங்களை ஏந்தி அரச பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே தற்போது ஜேவிபி நிலைப்பாடாக உள்ளது. அவ்வாறு இவர்களால் அரச அதிகாரம் கைப்பற்றப்படும் பட்சத்தில் இந்த நாட்டில் மீண்டும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தேர்தல் நடாத்தப்பட மாட்டாது என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.